بسم الله الرحمن الرحيم. والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا. إن الإنسان لربه لكنود.
மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் என்கிற தலைப்பில் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இதில் இஸ்லாம் குறித்து முஸ்லிம் அல்லாத மக்கள் கேட்கிற கேள்விகளை எடுத்துக்கொண்டு அவர்களுக்கு தேவையான விளக்கங்களை அளிப்பது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம். அதன் அடிப்படையில் இந்த வாரம் சகோதரர் ராகவன்கிற சகோதரர் மயிலாப்பூர்லேருந்து கேட்டிருக்கிறாரு, முஸ்லீம்கள் ஏன் அதிகம் படிப்பதில்லை, குறிப்பாக பெண்கள் படிப்பதில்லை, படிக்கக்கூடாது என்று இஸ்லாத்தில் ஏதும் சட்டம் உள்ளதா அப்படின்னு கேட்குறாரு. இது ஏன் கேட்குறாருன்னு கேட்டால், நீங்கள் நடைமுறையில் பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் அதிகமாக படிக்கலை. அவர் கேட்குற கேள்வி உண்மைதான், படிக்கலைங்கிற விஷயம் இருக்குது, அது உண்மை, அது காரணத்தை அவர் கேட்குறாரு. அப்போ முஸ்லீம்கள் அதிகம் படிக்கலைங்கிறது உண்மையான விஷயந்தான். பெண்கள் படிக்கவில்லை என்பது ரெண்டாவது வருவோம். முஸ்லீம்கள் ஏன் அதிகம் படிக்கலை என்று சொன்னால், படிப்பதற்கு இஸ்லாம் ஆர்வமூட்டவில்லை, தடுக்கிறது அப்படிங்கிற முட்டுக்கட்டை போடுகிறது என்பதற்காக படிக்கவில்லையா அல்லது வேற காரணமா என்று நம்ம சிந்திக்க வேண்டும். இஸ்லாம் தடுக்கிறது என்பதற்காகத்தான் முஸ்லீம்கள் படிக்காமல் இருக்கிறார்கள், கல்வியை இஸ்லாம் ஊக்குவிக்கவில்லை என்பதற்காகத்தான் இது படிக்காமல் இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம எடுத்தோமேயானால், அப்போ 14 நூற்றாண்டுடைய வரலாறு எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த கருத்தை இஸ்லாம் சொல்லவில்லை என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஏனென்று கேட்டால், உலகத்தில் முஸ்லீம்கள் தான் துவக்க காலத்தில் படிப்பில் மிஞ்சி நின்றார்கள். அதற்கு காரணம் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்த அந்த இஸ்லாம் மார்க்கம்தான். எல்லா காலகட்டத்திலையுமே முஸ்லீம்கள் தான் விஞ்ஞானம், மருத்துவம், கணிதம், எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் அவங்க தான் ஆய்வுல சிறந்து விற்பனர்களாக இருந்தார்கள் என்பதற்கு ஐரோப்பா இருண்ட கண்டம்னு சொல்லுவாங்களே, இன்னைக்கு அவன் எல்லாத்துலையும் முன்னேறி நிற்கிறான். ஐரோப்பா இருண்ட கண்டம் என்று சொல்லப்பட்ட அந்த காலகட்டத்தில் எல்லாம் உலகத்துக்கு அறிவியலை சொல்லி கொடுத்து கொண்டிருந்த யாருன்னு கேட்டால் முஸ்லீம்கள் தான். அப்போ இஸ்லாம் நல்லா நம்பிக்கை வைத்திருந்த அந்த காலகட்டத்தில் இந்த படிப்பை இஸ்லாம் ஊக்குவித்து இருக்காவிட்டால் அப்போ அவங்க எப்படி இதெல்லாம் செஞ்சுருப்பாங்க?
எங்கள் மார்க்கத்தினுடைய அடிப்படை என்னன்னு கேட்டால், குரானை படியுங்கள், சிந்தியுங்கள். குரானில் பல வசனம் இருக்கிறது, சிந்திக்க மாட்டீர்களா? எந்த ஒரு மதத்தினுடைய வேத நூல் சிந்திக்க சொல்கிறதோ அப்போ எப்படி அது படிப்பை தடுக்குதா? அது ஆர்வம் ஊட்டுகிறதா? ஆர்வம் தான் ஊட்டுகிறது. குரானில் ஒரு வசனம் இருக்கிறது, ஹல் எஸ்தபில்லதீன யாலமூன வல்லதீன லா யாலமூன், கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாவார்களா? அப்போ கற்றவனும் கல்லாதவனும் சமமில்லை என்று சொன்னால் கற்றவன் உயர்ந்தவன், கல்லாதவன் அதுக்கு கீழே உள்ளவன், அதன் அர்த்தம். அப்போ ஊக்குவிக்கிறதுக்கு வேற என்ன வேணும்? அப்போ குரானில் வந்து கல்வியை வந்து ரொம்ப வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கிறது, ஆர்வமூட்டி இருக்கிறது, சிந்திக்க சொல்லுகிறது. இந்த வானம் பூமியெல்லாம் சிந்தித்து பாருங்கள், அதெல்லாம் எப்படி காற்று எவ்வாறு வீசுகிறது, மழை எவ்வாறு பொழிகிறது, எப்படி இந்த கடல்களில் அலை ஏற்படுகிறது, இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லி உலகத்தினுடைய விஷயங்களை எல்லாம் ஆய்வு செஞ்சு சிந்தியுங்கள்னு ஊக்கப்படுத்தக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாம். அப்படியான ஒரு மார்க்கமாக இருக்கும் பொழுது இஸ்லாம் மதம் தான் இது காரணமாக நீங்கள் சொல்ல இயலாது. உதாரணம் சொல்வதாக இருந்தால், அல் குவாரிஸ்மின்னு ஒருத்தர் இருந்தார் 780லேருந்து 850 வரைக்கும். அப்போ கணிதத்திலையும் வானவியல்லையும் அவர் தான் டாப்பில் அன்னைக்கு இருந்தார். அவருடைய கண்டுபிடிப்புகளை முன்னோடியாக வைத்து தான் இன்றைக்கும் என்ன செய்கிறாங்க, அதை ஒரு முன்மாதிரியை எடுத்து காட்டுறாங்க. அல் ராஜிங்கிறவர் இருந்தார் 844லேருந்து 946 வரைக்கும் உள்ள ஆண்டுகளில் மருத்துவத்தில் ஒரு மேதையாக இருந்தார். அல் ஹைதம்னு ஒருத்தர் இருந்தார், அவர் 965லேருந்து 1039 வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் உள்ளவர். அவர் கணிதத்திலையும் ஒளியியல்லையும் அவர் தான் அன்னைக்கு வந்து முன்னோடியாக வழிகாட்டியாக இருந்தார். அல் பீரூனின்னு இருந்தார், 973லையும் 1048க்கும் நடுவில் உள்ளவர். கணிதம், தத்துவம், வரலாறு மூன்று துறையிலையும் பெரிய விற்பனராக இருந்தார். அதாவது அவருடைய நூல்களை இன்றைக்கும் எடுத்து படிக்கும் அளவுக்கு விற்பனராக திகழ்ந்திருக்கிறார். இப்னு சீனா அவிசன்னான்னு சொல்லுவாங்கள்ல, அவர் 980லேருந்து 1037 வரைக்கும், ஒரு 400 ஆண்டுகளுக்கு முந்தைய நான் சொல்வதெல்லாம் ஒரு 400 ஆண்டுகளுக்கு முந்தி உள்ளவர் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவிசன்னாங்கிறவர் தான் மருத்துவத்தில் முன்னோடியாக இருந்தார். அல் இத்ரீஸுங்கிறவர் வந்து புவியியலில் முன்னோடியாக இருந்தார் 1100 ஆண்டுகள், 100ஆம் ஆண்டு. அப்போ நமக்கு ஒரு 300 ஆண்டுக்கு முன்னாடி. இப்னு ருஸ்துங்கிறவர் 1126லேருந்து 1198 வரைக்கும் வாழ்ந்தவர். மருத்துவம், தத்துவம் இதில் எல்லாம் வந்து அவர் முன்னோடியாக இருந்தார். ஜாபீர் இப்னு ஹையான் என்பவர் இப்னு ஹையான்னு சொல்லுவாங்க, 803 காலகட்டத்தில் உள்ளவர். அவர் பௌதிகத்தில் சிறந்து விளங்கியவராக இருந்தார். அல் தபரிங்கிறவர் 838 மருத்துவத்தில் சிறந்து விளங்கினார். அல் பத்தானிங்கிறவர் 858 தாவரவியலில் சிறந்து விளங்கினார். மசூதிங்கிறவர் புவியியலில் சிறந்து வழங்கினார் 957. ஜஹராவிங்கிறவர் 936 அறுவை சிகிச்சை நிபுணராக இருந்தார். அப்போ அறுவை சிகிச்சை. இப்னு ஹல்தூன் என்பவர் வரலாறுல இன்றைக்கி வரலாறுக்கு அவர் தான் உதாரணமாக காட்டுவாங்க, 1332 வாழ்ந்தவர். இப்னு ஜுஹர் என்பவர் வந்து அறுவை சிகிச்சையில் முன்னோடியாக இருந்தார். இப்படியெல்லாம் பல மேதைகள் இஸ்லாத்தில் வந்திருக்கிறார்கள். அப்போ வருவதற்கு என்ன காரணம்? இன்னும் சொல்ல போனால் மதத்தை நல்ல உறுதியாக கடைபிடித்த காலகட்டம் இதெல்லாம். அந்த மாதிரியான நபிகள் நாயகத்துக்கு ரொம்ப நெருக்கமான காலகட்டம். அப்படியான காலகட்டத்துக்கு வாழ்ந்தவர்கள் வந்து இவ்வளவு விஷயங்களையும் கண்டுபிடித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இஸ்லாம் வந்து கல்விக்கு ஊக்குவிக்கலன்னு சொல்ல முடியுமா? இஸ்லாம் வந்து கல்வியை ஊக்குவித்து இருக்கிறது, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி அவ்வளோ வேண்டியதில்லை. நீங்கள் வந்து இப்போ நாடு வெள்ளைக்காரர்கள் ஆட்சி புரிந்தாங்க இல்லையா? அந்த வெள்ளையர்கள் காலத்தில் வெள்ளையனை எதிர்த்து போராடினாங்கல்ல, போராடினதில் முஸ்லீம் தலைவர்கள் இருந்தாங்க, இந்து தலைவர்கள் இருந்தாங்க. இந்த தலைவர்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் தலைவர்கள் போராடினாங்கல்ல, அவங்க எல்லாருமே படித்தவர்களாக தான் இருந்தாங்க. வெள்ளையர்கள் காலத்தில் சுதந்திரத்துக்காக பாடுபட்ட அபுல் கலாம் ஆசாத்து, இந்தியாவுடைய நேருடைய அமைச்சர்கள் கல்வி மந்திரி, அவர் பெரிய படித்த மேதை அவர். கவிஞர் இக்பால் இருந்தார், அவர் ஒரு மேதை அவர். இந்தியா பாகிஸ்தான் ஒன்றா இருக்கும்போது முகமது ஜின்னா பாகிஸ்தான் தந்தைங்கிறாங்கல்ல, அவர் இந்தியாலாம் ஒன்றா இருக்கும்போது இந்தியாவில் சுதந்திரத்துக்கு போராடிட்டு இருக்கிறதுல அவர் ஜின்னாங்கிறது பெரிய பாரட்லா படித்தவராக இருந்தார். அலி சகோதரர்கள் என்று சொல்லக்கூடிய வந்து சவுகத் அலி, ஜவஹர் அலி அந்த அண்ணன் தம்பி, அவங்க என்னது என் தோளில் ரெண்டு சிங்கங்கள் இருக்குன்னு காந்தி கூட சொன்னார். இவங்கெல்லாம் வந்து பெரிய படிப்பு, இவங்க தான் வெள்ளையர்கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தவங்களாம் போனாங்க. அது மாதிரி அலிகர் பல்கலைக்கழகத்தை உண்டாக்குனார் இல்லையா அவர். இப்படியாக வந்து அந்த காலகட்டத்தில் நிறைய முஸ்லீம்கள் வந்து அதுக்கு முந்தைய படிச்சிருந்தால் தான் இதெல்லாம் செய்ய முடியும். அந்த படிப்பு தொடர்ச்சியாக பெரிய பெரிய படித்தவர்கள் எல்லாம் முஸ்லீம் சமுதாயத்தில் அன்றைக்கு இருந்தார்கள். எப்போ இந்த படித்தவர்கள் இல்லைங்கிற நிலைமை வருது என்று கேட்டால், நாடு சுதந்திரம் அடைந்த பிறகுதான் இந்த நிலை வருகிறது. நல்லா கவனிக்கணும். நாடு அடிமையாக இருக்கிற அந்த கடைசி காலகட்டத்தில் எல்லாம் எல்லாரும் படித்தவர்களாக இருந்தார்கள். முஸ்லீமுடைய தலைவர்கள் எல்லாருமே படித்தவர்களாக, மக்களுக்கு வழிகாட்டக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ திடீர்னு வந்து படிப்பு இல்லாமல் போகுதுன்னா என்ன காரணம்? அது நீங்கள் சிந்திக்கணும். படிக்காத காரணம் எங்கள் மார்க்கம் கிடையாது, எங்கள் மதத்தில் அதுக்கு தடை இருப்பதனால் கிடையாது. எதனால் படிக்கலைன்னு கேட்டால், அப்போ காந்தி வந்து என்ன செய்கிறாருன்னா வெள்ளையர்களுக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுக்கிறார். பல நிலைப்பாட்டை எடுக்கிறார். அது ஒரு நிலைப்பாடு என்ன, அதாவது புறக்கணிக்கிறது, வெள்ளையனை புறக்கணிக்கிறதுங்கிற ஒரு பகிஷ்கரிப்புங்கிற ஒரு ஆயுதத்தை கையில் எடுக்கிறார். அதில் எடுத்து என்னவெல்லாம் திட்டத்தை கொண்டு வர்றாருன்னு கேட்டால், இனிமேல் வந்து வெள்ளையனுடைய படிப்பை யாரும் படிக்கக்கூடாது, ஆங்கில கல்வியை படிக்கக்கூடாது, அவங்ககிட்ட எந்த விருதுகள் பட்டங்களும் வாங்கக்கூடாது, வாங்கினால் திருப்பி கொடுத்து விட வேண்டும். எந்த ஒரு பதவியிலும் இருந்தார்கள்னு சொன்னால் அதிலிருந்து நீதிபதி பதவி உள்பட அந்த பதவியிலிருந்து விலகிவிட வேண்டும். அந்த மாதிரி வந்து வெள்ளையனுடைய எந்த பதவியும் வேலையும் வேண்டாம், எந்த கௌரவ விருதும் வேண்டாம், எந்த ஒரு படிப்பும் வேண்டாம் என்று அதை புறக்கணியுங்கள் என்று காந்தி சொன்னார்.
அப்போ சுதந்திர போராட்டம் எதுக்கு அதை சொன்னார்னு கேட்டால், இந்த வெள்ளைக்காரனை நம்ம வெறுத்தா தான் போராடுவோம். அவனை நம்ம வெறுக்கலைன்னு வைங்க, நம்ம போர்க்குணம் அப்படி குறைஞ்சே போயிடும். இவனை விரட்டியாக வேண்டியிருக்கு. விரட்டுறாத என்ன செய்யணும், அவனுடைய நட உட பாவனை எல்லாத்தையும் வெறுக்கக்கூடிய வகையில் சில திட்டங்களை கையில் எடுக்கணும்னு அவருடைய ஐடியா, அது அவருடைய பார்வை. அது சரியாக தவறாக ரெண்டாவது விஷயம். அப்படி ஒரு பார்வையில் அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், வெள்ளையனுடைய வெளிநாட்டு ஆடைகளை கொடுத்துறது, கதராடையை தான் அணியணுங்கிறது, இதெல்லாம் சுதேசின்னு கொண்டு வந்தது எல்லாமே என்னன்னு கேட்டால் வெள்ளையர்களை புறக்கணிப்பதற்காக கையில் எடுத்த ஆயுதம். இந்த ஆயுதத்தை கையில் எடுத்த உடனே யாருமே இந்த காந்தியுடைய அந்த கோரிக்கைக்கு முழு அளவுக்கு செவி கொடுக்கல. ஒரு பேரளவுக்கு கொஞ்சம் பேர் அடையாளத்தை செஞ்சு கொண்டார்கள். ஆனால் எங்கள் முஸ்லீம் சமுதாயம் மட்டும் என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், காந்தி சொல்லிட்டாரு, நாடு விடுதலை ஆவணமாக இருந்தால் நம்ம என்ன செய்யணும், இந்த கையில் எடுக்க வேண்டும் என்று சொல்லி படிச்சுக்கிட்டு அத்தனை முஸ்லீமும் வெளியே வந்துட்டாங்க. அன்றைக்கு கல்லூரிகளில் படித்து கொண்டிருந்த முஸ்லீம்கள் எல்லாம், இந்த காயிதே மில்லத்து இஸ்மாயில் சாஹிப்லாம் சொல்கிறீங்களே, அவரெல்லாம் கூட படித்து கொண்டிருந்தார். நெல்லையில் படித்து கொண்டிருந்தவர் வந்து இந்த காந்தியுடைய அழைப்பை கேட்டு தான் படிப்பை விட்டு வந்தார். அப்போ படிப்பு இல்லாமல் பாதி நிப்பாட்டிட்டு வெளியே வந்தது காரணம் என்னவா இருந்தது? அந்த வெள்ளையனுக்கு எதிராக நம்ம ஒரு பெரிய தியாகம் செஞ்சு ஆகணும் என்றால் இந்த ஆங்கில படிப்பு எனக்கு வேணாம், எங்கள் நாட்டு படிப்பை வச்சு நாங்கள் பார்த்துக்கிறோம், முதல்ல நீ வெளியே போ என்கிற அளவுக்கு அவனை விரட்டுவதற்காக வேண்டி அவங்க படிக்கலை. படித்தவங்களாம் விட்டு வந்துட்டாங்க. பெரிய பெரிய பதவியில் பாராட்டலாமா, பெரிய பெரிய பதவியில் நீதிபதிகளாக இது மாதிரிலாம் இருந்த ஆட்கள்லாம் என்ன செஞ்சாங்க, நீதிமான்கள் பதவி விட்டு விலகி வந்தார்கள். இது முஸ்லீம்கள் தான் அப்படி செஞ்சாங்களே தவிர முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்து இந்த அளவுக்கு முஸ்லீம்கள் அளவுக்கு புறக்கணிக்கவில்லை. சும்மா அடையாளமாக ஒரு சில பேர் செய்தார்களே தவிர இந்த காந்தியுடைய அறிவிப்பை ஏற்றுக்கொண்டு எப்படிலாம் செஞ்சார்கள் தெரியுமா? எங்களுடைய முஸ்லீம் அறிஞர்கள், ஏன் முஸ்லீம்கள் படிக்கலன்னு கேட்குறேன்னு அது சொல்கிறேன். எங்களுடைய முஸ்லீம் அறிஞர்கள் பள்ளிவாசல்ல மார்க்க பிரச்சாரம் ஜும்மா வெள்ளிக்கிழமை நிகழ்த்துவாங்கல்ல உரை, அதில் கூட என்ன சொல்வார்கள்னு கேட்டால், ஆங்கிலம் படிக்கிறது ஹராம். ஹராம்னா என்ன? பாவம், சாராயம், பன்றிலாம் நாங்கள் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி கணக்கில் உள்ளது ஹராம்பாங்க. இந்த ஆங்கிலம் படிப்பது இந்த ஹராம் தாங்க. ஹராம்னா பெருங்குற்றம், பாவம் என்று மார்க்கத்தை அப்படி கிடையாது, எந்த பாஷையும் படிக்கலாம். இஸ்லாத்துக்கு இது மாற்றமான அந்த கருத்தை கூட அவங்க சொன்னார்கள். எதுக்காக வேண்டி? வெள்ளையினை வெறுக்கிறதுக்காக வேண்டி ஆங்கிலம் படிக்கிறது ஹராம். எந்த அளவுக்குலாம் சொன்னார்கள், அவன் கிராப்பு வெட்டுறான், அதனால கிராப்பு வெட்டுறது ஹராமு, அவன் பேண்ட் போடுறான், நம்மளை பேண்ட் போடுறது ஹராமு என்று சொல்லி இப்படி வெள்ளையனைக்கு மேலே வெறுப்பு. அதனால முஸ்லீம்கள் ஜாஸ்தியாக தியாகம் பண்ணாங்க. வெள்ளையன் மீது வெறுப்பை ஏற்படுத்துவதற்காக வேண்டி மற்றவர்கள்லாம் போய் வழிபாட்டு தலங்கள் இப்படிலாம் செஞ்சது கிடையாது. பள்ளிவாசலையெல்லாம் சுதந்திர போராட்டத்துக்கு பயன்படுத்தினது கிடையாது. அதை கோயில்களை எல்லாம் வழிபாட்டுக்கு பயன்படுத்தி கொண்டார்கள். இவங்க தான் பள்ளிவாசல்லையும் போய் என்ன செஞ்சாங்க, வெள்ளைக்காரனுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம்லாம் செய்தார்கள். எந்த அளவுக்கு செய்தார்கள் என்று கேட்டால், சில பள்ளிவாசலில் வெள்ளிக்கிழமை உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது பள்ளிவாசலில் நுழைந்த பரங்கியர் படை, வெள்ளைக்கார படை துப்பாக்கியால் சுட்டு பல பேரை பள்ளியிலே கொன்றதுக்கெல்லாம் வரலாறு இருக்கிறது. இன்றைக்கும் இரத்தக்கடை பரிந்த பள்ளி ஹூனி மஸ்ஜித் என்கிற பேரில் வட இந்தியாவில் இருக்கிறது, பள்ளிவாசலெல்லாம் இருக்கிறது. அப்போ இதில் நம்ம என்ன விளங்குறோம் என்று கேட்டால், அவங்க வந்து படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு சமுதாயம்தான். இந்த சுதந்திர போராட்டத்தில் நம்ம ஆர்வம் காட்டாமல் முஸ்லீம்கள் இருந்திருப்பார்களே ஆனால் அவர்கள் மற்றவர்களை மிஞ்சுகிற படிப்பாளிகளாக தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருந்திருப்பார்கள். இப்போ நாங்கள் படிக்கவில்லை. நாங்கள் தான் எங்களுடைய முப்பாட்டன், எங்களுடைய அப்பன் பாட்டன்மார்கள் என்ன செய்யலை, படிக்கலை. படிச்சுக்கிட்டு இருந்தவர்களும் பாதியில் விட்டு வெளியே வந்து விட்டார்கள். அப்படி வந்தால் அவர்கள் வந்து நாட்டுக்காகத்தானே படிக்காம விட்டாங்க. மற்றவங்களாம் படித்தாங்கல்ல, வெள்ளைக்காரன்ட்ட வேலை வாய்ப்பு பெற்றார்கள், படித்தார்கள், நல்லபடியாக இருந்தார்கள். அப்புறம் முஸ்லீம்கள் மாத்திரம் என்ன செஞ்சாங்கன்னா படிக்கலை. சுதந்திரம் கிடைச்சி போச்சு. சுதந்திரம் கிடைச்ச உடனே படிக்கலான்ட்டு பார்த்தா அதுக்கு வாய்ப்பு இல்லை. முதல் விஷயம், நான் என் பிள்ளையை படிக்க வைப்பதாக இருந்தால் எனக்கு படிப்பு இருக்கணும். அப்போ தான் நான் வந்து அவனை எஜுகேட் பண்ணுவேன், அவனுக்கு சொல்லிக் கொடுப்பேன், அவனை தயார்படுத்துவேன், மற்ற மாணவர்களோடு போட்டி போடக்கூடிய வகையில் அவர்களை மேம்படுத்த முடியும் என்னால். நான் வந்து ஏதோ தேசத்துக்காக வேண்டி நான் படிக்காமல் இருந்தேன்னு வைங்க, என் பிள்ளைகளுக்கு நான் அந்த கல்வி எனக்கு கொடுக்க முடியுமா? அவருடைய கல்வியை நான் கண்காணிக்க இயலுமா? அவங்களுடைய தரத்தை உயர்த்துவதற்கு நான் பங்களிப்பு செய்ய முடியுமா? ஒன்றும் முடியாது. அந்த மாதிரியான ஒரு நிலையில் வந்து இருந்த காரணத்தினால்தான் எங்களுடைய சமுதாயத்தில் உள்ள என்னுடைய தந்தை பாட்டன் லெவலில் உள்ளவர்கள்லாம் படிக்கவில்லை. அவர்கள் படிக்காத காரணத்தினால் நான் கூட 4ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கிறேன், படிக்க வைக்கலை. ஏன்? அவர்களும் கல்வியுடைய முக்கியத்துவம், அவங்க தான் படிக்கலையா. படிக்காத ஒரு சமுதாயமாக போனதுனால படிக்க வைக்காத ஒரு நிலையில் நாங்கள்லாம் உண்டாகிவிட்டோம். அப்போ என்ன, நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு என்ன செய்யணும்? நீங்கள் வந்து படிந்து நாட்டுக்காக இவங்க படிக்காமல் போயிட்டாங்க, அவங்களாம் கீழே கிடக்கிறாங்க என்று அனுதாபப்பட்டு அறிக்கை விடுறாங்களே தவிர, தூக்கி விடுவதற்கு என்ன செய்யணும்? படிப்பில் கல்வியில் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும். அது கொடுக்கப்படவில்லை. பல ஆண்டுகள் கிடைப்பு. சமீபத்தில் தான் சில மாநிலங்களில் போராட்டத்துக்கு பிறகு சிறிய அளவில் கிடைத்திருக்கிறது. சுதந்திரம் அடையும் போதே இந்த பரிசை முஸ்லீம்கள் கொடுத்துருக்கணும். நாட்டுக்காக நீங்கள் அன்றைக்கி தியாகம் பண்ணீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபைட் பண்ணலன்னு சொன்னால், டஃப்பு கொடுக்கவில்லை என்று சொன்னால் வெள்ளைக்காரன் போயிருக்க மாட்டான், அதுக்காக உங்களுடைய எதிர்காலத்தை பாழாக்கி விட்டீர்கள் என்று சொல்லி சுதந்திரம் அடைஞ்சவனை நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு பதிலாக வெள்ளைக்காரன் கொடுத்து வந்த இடஒதுக்கீட்டையும் பறித்தார்கள் சுதந்திரம் வந்த பிறகு. அப்போ இதில் என்ன ஆச்சுன்னு கேட்டால், நாங்கள் இடஒதுக்கீடு எங்களுக்கு இல்லை. சரி, மெரிட்டில் போய் முன்னேறி அடித்து பிடிச்சி மேலே வரலாமான்னு பார்த்தா மெரிட்டில் யாருக்கு வர முடியும்? அவன் அப்பம்பாட்டை படிச்சிருந்தா தான் மெரிட்டில் அவனை தயார்படுத்த முடியும். என் பிள்ளைக்கு நான் ஒவ்வொருத்தரும் டியூஷன் வச்சுட்டு கொடுக்குறதல்ல. சில படித்த சமுதாயமாக இருந்தார்கள்னா அம்மா படிச்சிருப்பாங்க, அப்பா படிச்சிருப்பார், பெரியப்பா படிச்சிருப்பார், தாய்மாவும் படிச்சிருப்பார். அவங்கெல்லாம் அந்த பிள்ளைக்கு வந்து வீட்டில் இருந்து அந்த பாடங்களை சொல்லி கொடுத்து எப்படி அந்த மற்ற மாணவர்களை விட மேம்பட்ட நிலையில் வரலாம் என்பதற்கு தரம் உயர்த்துவதற்கு பாடுபடுவார்கள். என் தகப்பனார் படிக்காட்டி எனக்கு என்னத்தை சொல்லித் தருவார்? போய் வேலையை கடைக்கு போயிட்டு வா, மீன் வாங்கிட்டு வா, கருவா வாங்கிட்டு வான்னு எங்களை அனுப்பி விட்ருவாங்க. வீட்டு வேலையை பார்ப்பதற்கு தான் எங்களை பயன்படுத்துவார்களே தவிர அந்த படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட காரணத்தினால தான் எங்களுக்கு படிப்பை நாங்கள் இழந்துட்டோம். எங்கள் அப்பன் பாட்டன்மார்கள் படிக்கவில்லை. நாங்கள் படிக்கலான்னு பார்த்தோம்னா மற்றவங்களோட எங்களுக்கு போட்டி போட முடியாது. அறிவு, ஆற்றல், திறமையெல்லாம் இருந்தாலும் எங்களுக்கு கல்விக்கூடத்தில் மாத்திரம்தான் எங்களுக்கு கல்வி கிடைக்கும். வீட்டில் சுற்றுப்புறத்தில் எங்களுக்கு கிடைக்காது. அதெல்லாம் யாருக்கு கிடைக்கிறதோ அவங்க மேல்நிலைக்கு வருவார்கள். அதெல்லாம் இல்லாத ஒரு சமுதாயம் என்ன செய்யும்? படிக்காத சமுதாயம் போயிடும். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் என்ன செய்கிறாங்கன்னா, முஸ்லீம்கள் வந்து படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, ஆயிடுச்சா படிச்சுனா 18 வயசு ஆயிடுச்சா எடு பாஸ்போர்ட்டை வெளிநாட்டு ஓடு, குடும்பத்தை காப்பாற்ற போ அப்படின்னு சொல்லி அவனை வேலைக்கு அனுப்பக்கூடிய பணம் சம்பாதிக்கிற ஒரு மிஷினாக மட்டும் இந்த எங்கள் சமுதாயம் பார்ப்பதற்கு காரணம் என்ன? அந்த கல்வியுடைய முக்கியத்துடைய தொடர்ச்சியை தேசத்துக்காக நாங்கள் முட்டாள்தனமாக அறுத்து விட்டோம். அது செஞ்சிருக்கக்கூடாது. மற்றவங்க மாதிரி நாங்கள் இருந்திருக்க வேண்டும். அது தேசத்திற்காக அந்த தொடர்ச்சி அறுத்த காரணத்தினால் எங்கள் முஸ்லீம் சமுதாயம் வந்து படிக்காமல் இருக்கிற நெசம்தான். படிக்காமல் இருக்கிறதுக்கு மதம் காரணமாக, அல்ல படிப்பே கெட்டதுன்னு நாங்கள் நினைப்பது காரணமாக, அல்ல கிடைச்சி நாங்கள் வந்து படிக்க மறுக்கிறது காரணமாண்டு அதெல்லாம் ஒரு காரணமும் கிடையாது. நாங்கள் நாட்டுக்காக வேண்டி வெள்ளைக்காரன் படிப்பை வேணான்னு காந்தி சொன்னதை கேட்டு தான் நாங்கள் படிக்கலை. ஆனால் நாங்கள் எங்கள் அப்பன் படிக்காதனால எங்களை படிக்க வைக்கலை, நான் படிக்காதனால என் பிள்ளைய நான் படிக்க வைக்க மாட்டேன். அப்போ அந்த படிப்புடைய முக்கியத்துவத்தை கொஞ்சம் கொஞ்சம் பேர் படிக்க வைக்கிறாங்க. அதுக்கு போராடி நிறைய கல்விக்கூடங்கள்லாம் முஸ்லீம்கள் தனியாக உண்டாக்கி பல கல்லூரிகள் நிறுவி நிறுவி பார்த்தாங்க. என்னதான் பார்த்தா கூட அது முஸ்லீம்களுடைய அந்த தேட்டத்துக்கு போதுமான அளவுக்கு இல்லை. இது எது போக கல்விக்கு அவங்க முன்னோர்கள் படிக்காத காரணத்தினால பிள்ளைகளுக்கு எங்கள் சமுதாயத்து தாய்மார்கள் வந்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கெல்லாம் தெரியாது, படிப்புன்னா என்னன்னு தெரியாது. பிள்ளை படித்து தூங்க பேசாமல் கண்ணை கெடுத்துக்கிறான்னு சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க அவங்கெல்லாம். அந்த மாதிரியா உருவாக்கப்பட்ட காரணத்தினால தான் நாங்கள் வந்து படிக்கலையா. முஸ்லீம் ஆண்கள் படிக்காமல் இருக்கிறாங்கல்ல, அதுக்கு காரணம் முஸ்லீம் ஆண்கள் படிக்கிறது இல்லை. சரி, பெண்கள் ஏன் படிக்கிறதுன்னு கேட்குறீங்க. ஆண்களே படிக்காத சமுதாயத்தில் பெண்கள் எப்படி படிப்பாங்க? ஆண்களே படிக்கிறது இல்லை ஒரு சமுதாயத்தில். நீங்கள் பெண்கள் கம்மியாக இருக்கிறாங்க, கம்மியாக படிக்கிறாங்கன்னு மட்டும் நீங்கள் பார்க்குறீங்க. பெண்கள் கொஞ்சம் அதிகம் படிக்கிறாங்க, ஆண்கள் அதோட கம்மி. ஏன்னு கேட்டால் ஒரு வீட்டில் ஒரு ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைங்க இருந்தால் நீ வீட்டில் தானே இருக்க போகிற, நீ போய் படி, நீ போய் சம்பாரிச்சிக்கிட்டு வா என்று ஆம்பளையை வேலைக்கு அனுப்பிவிட்டு பொம்பளை பிள்ளையை படிக்க வைக்கக்கூடிய குடும்பங்கள் நிறைய இருக்கிறது. அதனால் ஆண் பெண் சதவீதத்தை எடுத்து பார்த்தீர்கள்னு சொன்னால் முஸ்லீம் ஆண்கள் முஸ்லீம் பெண்கள், நீங்கள் வேறு ஆண்கள் வேறு சமுதாயத்தை கம்பேர் பண்ணக்கூடாது. எங்களில் உள்ள ஆண்களையும் எங்களில் உள்ள பெண்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணீர்களே ஆனால் எங்களில் ஆண்களை விட பெண்கள் கொஞ்சம் கூட படிக்கிறார்கள். ஏனென்றால் ஆண்கள் வந்து சம்பாதிக்கிறதற்கு பிறந்தவர்கள், பெண்கள் தான் படிப்பதற்கு பிறந்தவர்கள்ங்கிற மாதிரி சும்மா வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறாங்க, போய் படிச்சுட்டு வரட்டுமே என்று கொஞ்சமாவது படிக்க அனுப்புகிறார்கள். அதனால் பெண்கள் படிக்கக்கூடாது என்று இஸ்லாம் சொல்லவே கிடையாது. திருக்குர்ஆனில் தெள்ள தெளிவாக படிக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறது. எந்த அளவுக்கு அனுமதி இருக்கிறது?
அதாவது திருக்குர்ஆனில் ஒரு வசனம் இருக்குது, எப்படி இருக்குன்னு கேட்டால், முஸ்லிமான ஆண்களும் பெண்களும், ஆண்கள் ரெண்டு பேருக்கும் தான் இறைவன் சொல்கிறான். முஸ்லிமான ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் அவங்க என்ன செய்ய வேண்டும் என்றால் மக்களுக்கு நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். நன்மையை ஏவி தீமையை தடுக்குது என்றால் பிரச்சாரம் செய்ய வேண்டும். பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்றால் என்ன அர்த்தம்? படிக்கணும்ல, படித்தா தானே பிரச்சாரம் செய்ய முடியும். ஆண்களும் பெண்களும் செய்ய வேண்டும் என்கிற அளவுக்கு எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நாங்கள் இஸ்லாத்தினுடைய பல அடிப்படையான சட்டத்திட்டங்களை வந்து நபிகள் நாயகத்தினுடைய ஆண் தோழர்கள் வழியாகவும் நாங்கள் அறிந்து கொள்கிறோம். அவங்களுடைய பெண் சீடர்களாக இருந்தாங்கல்ல, அவங்களுடைய பாடம் கற்றவர்கள், அவர்கள் வழியாகவும், சீடர்கள் கிடையாது இஸ்லாத்தில், தோழியர்கள் மூலமாகவும் நாங்கள் என்ன செய்கிறோம், அந்த இஸ்லாத்தை அறிந்து கொள்ளத்தான் செய்கிறோம். அதனால் படிப்புக்கு பெண்களுக்கு தடை இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் இருக்கிறது, என்ன இருக்குன்னு கேட்டால், படிக்கிறது அவசியம்தான். படிக்கிறது என்றால் என்ன? அந்த பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கணும், அது ஆண்களையும் கெடுத்து விடாத வகையில் இருக்கணும். அந்த முறையில் படிப்பு இல்லை என்ற காரணத்தினால் சில பேர் நாங்கள் தவிர்த்துக் கொள்கிறோம். அது எல்லாரும் பேண வேண்டிய ஒரு விஷயம். என்ன கல்வி முறை நம்ம நாட்டில் ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு கல்வி முறை வைத்திருக்கிறீங்க, கோ எஜுகேஷன் சொல்லி. இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கும் பொழுது இஸ்லாம் வந்து பெண்ணுக்கு மட்டும் கட்டளை போடல, ஆணுக்கு சேர்த்தான் கட்டளை இடுது. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்கார்ந்து படிக்கிற வேலை வேண்டாம், பெண்களை முட்டுக்கட்டை போட்டு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படியான ஒரு கல்லூரி இருந்தால் நீ போய் சேராதுன்னு ஆணுக்கும் தான் தடை போடுது. ஆணுக்கு வேணும்னு கேட்டால் ஒரு ஆண் பெண் என்பது ஈர்ப்புக்குரியது என்பது பெரிய ஆய்வு செஞ்சு கண்டுபிடிக்கிற விஷயம் இல்லை, சாதாரண ஒரு பாடர் பாடம். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் அடிக்கடி பார்த்து பல விதங்கள் அப்படி இருந்தார்கள் என்று சொன்னால் அவங்களுடைய கவனச்சிதறல் ஏற்படும், படிப்பை தாண்டி வேறு வேறு உணர்வுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அதன் காரணமாக படிப்பில் கவனம் செலுத்தாமல் போய்விடுவார்கள். படிப்பை விட்டுட்டு அவங்களோட என்ன செய்வாங்க, வாழ்க்கை அமைத்துக்குள்ளே ஓடி விடுவார்கள். இப்போ சுயமாக முடிவெடுத்துக் கொள்கிறேங்கிற பேரில் என்ன செய்வாங்க, அவங்க வந்து படிப்பை நாசமாக்கிடுவாங்க. அப்படி நிறைய குடும்பங்கள் நடக்கிறது. அந்த படிக்க வைப்பதன் மூலமாக ஆண்கள் மாத்திரம் படிக்கிற கல்லூரியில் ஆண்கள் படியுங்கள், பெண்கள் மாத்திரம் படிக்கிற கல்லூரியில் பெண்கள் படியுங்கள், ஆணும் பெண்ணும் சேர்ந்து படிக்கிற கல்லூரியில் ஆம்பளையும் படிக்காத பொம்பளையும் படிக்காத, சட்டம் பொம்பளைக்கு மட்டும் கிடையாது. அது போக என்ன செய்கிறாங்கன்னா, அந்த பெண்களுக்கு கொடுக்குற அந்த ஆடை அமைப்புகளை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் மாணவிகளுக்கு அவர்கள் வந்து ரொம்ப ஆண்களை ஈர்க்கக்கூடிய ஆண்களை விட கம்மியாக ஆடை அணிகிறார்கள். அதுதான் அவங்களுடைய யூனிஃபார்மாக ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆண்கள் முழுமையாக ஆடை அணிந்து வந்தால் கூட பெண்களுடைய ஆடை வந்து ரொம்ப ஆபாசமாக அருவருப்பாக இருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு ஆடைகள் அணிந்த நிலையில் ரெண்டு பேரும் இணைந்து கலந்து பழகினார்கள் என்று சொன்னால் அது என்னத்தில் வரும்? படிக்கவா செய்வார்கள்? இல்லை, படிக்க மாட்டார்கள். படிக்கிறதை தாண்டி வேறு விதமாக அந்த வயசு அந்த பருவம் அப்படி சொல்லும். எது படிப்பு? நாங்கள் இருக்கிற படிப்பு இப்படி சேர்ந்துருக்கணும்னு அவசியம் என்ன இருக்குது? ஏன் தனியாக படித்தா படிப்பு வராதா?
படித்த பிறகு அவங்க அந்த இளம் வயசு, எதையும் அறியாத ஒரு வயசு, அந்த உணர்வுக்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு வயசாக இருக்கும் பொழுது அதை கொஞ்சம் பிரித்து வைத்து நீ தனியாக படி, நீ தனியாக படினா படிப்பை மட்டும் கவனம் செலுத்துவான். இல்லைன்னா அவன் என்ன செய்வான், படிப்பை விட்டு விட்டு வேறு விதமாக அவனுடைய கவனங்கள்லாம் திரும்பி, ஆண்கள் பூரா கம்மியான மார்க் எடுக்கிற காரணமே அதுவாக தான் இருக்கிறது. பொம்பளை பிள்ளைகள்லாம் கொஞ்சம் கவனிக்காமல் அப்படி படிச்சிடுறாங்க. ஆண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களையே பார்த்து கொண்டு தெரிகிறானே தவிர அவன் படிக்க மாட்டேங்கிறான், மார்க் எடுக்க மாட்டேங்கிறான். நீங்கள் தனியாக வச்சு பார்த்தீங்கன்னா அவனுடைய கல்வி திறமை உயர்ந்து விடும். அப்போ வந்து மேலை நாடுகள்லாம் அந்த மாதிரி கோ எஜுகேஷன் வைத்ததனால் ஏற்பட்ட பிரச்சனைலாம் பார்த்து விட்டு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் பிரித்து வைக்கணுங்கிற அளவுலையாவது என்ன செய்கிறாங்க, வைக்க முன்னேறி கொண்டு வருகிறார்கள். அதனால நாங்கள் வந்து அந்த மாதிரி இருந்தால் நாங்கள் அது வேணாம்னு நாங்கள் சொல்லுவோம். எதுக்கு ஆணையும் பண்ணி சேர்த்து வைப்பது கல்விக்கு என்ன அவசியம் என்ன இருக்கிறது? அதனால் கல்வி வளரும்னு ஏதாவது ஒன்று இருக்குதா? அப்படி ஒன்று கிடையாது தானே. அது பஞ்சு நெருப்பு வச்சா பற்றிக்கிற ஒரு விஷயம்னு கண்டுபிடிக்கிறோமா இல்லையா? எத்தனை பேர் மாணவ மாணவிகளுக்கு மத்தியில், ஆசிரியர் மாணவிகளுக்கு மத்தியில் எல்லாம் பல பிரச்சனைகள் ஏற்படுவதெல்லாம் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த காலத்தில் போடக்கூடிய நவீன ஃபேஷனுங்கிற முறையில் அறிமுகப்படுத்தக்கூடிய ஆடை அணிகலன்கள் எல்லாம் அவங்கள வந்து வழிதவர செய்யக்கூடிய வகையில் இருக்கிற காட்சியை பார்க்குறோம். அவங்களுடைய உணர்வுகளை தூண்டுவதற்காக வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் இணையதளங்கள்லையும் பல ஆபாசமான செய்திகள் எல்லாம் சர்வ சாதாரணமாக அவங்களுக்கு கிடைக்கிற காட்சியை பார்க்குறோம். இதுகளெல்லாம் பார்த்து கொண்டு அது முந்தியெல்லாம் ஒருத்தர் ஆணும் பெண்ணும் பேசுவதாக இருந்தால் கூட 4 பேர் கண்ணில் பட்டுருவாங்கன்னு ஒளிஞ்சு மறைஞ்சு பேசணும். இப்போ அந்த மாதிரியான ஒரு இதெல்லாம் கிடையாது. இருந்து கொண்டே வாட்ஸ்அப் வழியாக, வேறு வேறு ஊடகங்கள் வழியாக, ஃபோன் வழியாக என்ன செய்யலாம், அவங்க மத்தியில் வந்து எந்த மாதிரி வேணாலும் பேசிக்கொள்ளலாம், எந்த மாதிரியான உரையாடலும் நடத்தி கொள்ளலாம். யாருக்கும் தெரியாமல் இவர் தனியாக இருந்தால் போதும், அவர் தனியாக இருந்தால் போதும் பேசிக்கொள்ளலாம். இந்த மாதிரியெல்லாம் ஒரு வசதி இருக்கிற ஒரு நேரத்தில் எதற்காக அந்த தொடர்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறீங்க? அதுக்கப்புறமேல என்ன செய்கிறீங்க? என் பொண்ணை கூட்டி கொண்டு ஓடிவிட்டான், ஆக நாடக காதல் கொள்ளுவேன், அவனை வெட்டி சாயி. எதுக்கு இதை செய்கிறீங்கிற ஏன் உங்களுக்கு ஏன் தோணவில்லை? பெண்கள் படிப்பு கொடுங்க. ஏன் பெண்களுக்கு மாத்திரம் ஒரு கல்லூரி அமைத்து படிப்பு கொடுத்தா கெட்டு போயிருமா? ஆண்களுக்கு மாத்திரம் ஒரு கல்லூரி, அதே கல்லூரி அமைத்து நீ தனியாக படின்னு சொன்னால் கெட்டு போயிருமா? அப்போ ஆணும் பெண்ணுக்கு நீங்கள் தனித்தனியாக வைத்தா அந்த நாடக காதலுங்கிற பஞ்சாயத்தெல்லாம் வருமா? ஏன் பொண்டாட்டி ஓட்டான், ஏன் பிள்ளைய கூட்டிகிட்டு போயிட்டான், ஓன் பிள்ளைய கூட்டிகிட்டு போயிட்டான்ட்டு இந்த பஞ்சாயத்து நடக்காத நாள் இருக்குதா நாட்டில்? அது இதுக்காக வேண்டி யூபியில் சட்டமெல்லாம் கொண்டு வர்றான். எது கொண்டு வர்றான்? லவ் ஜிஹாதுன்னு பேரை வச்சு சட்டம் எது கொண்டு வர்றான்? அது கல்யாணத்துக்காக மதம் மாறி விடுகிறாரு. ஏன் இந்த வாசலை திறக்கிறீங்க? என்ன அது வேணான்னு நினைக்கிறீங்கல்ல, அது வரக்கூடாது தானே? ஏன்னு கேட்டால் அது வயசுக்கு முன்னாடி, பருவ வயசுக்கு முன்னாடி இவங்க எப்போ திருமணம் செய்ய நினைக்கிறாங்களோ அதுக்கு முன்னாடியே இது போல ஒரு ஆசைப்பட்டுக்கிட்டு ஏதாவது தப்பு தவறு நடந்து விட்டது என்று சொன்னால் அது பாதிக்குமா இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களில் தான் இஸ்லாம் கொஞ்சம் கட்டுப்பாடு பண்ணுது. இருந்தாலும் அதை மீறி படிக்க வச்சு நிறைய பேர் நினைச்சிட்டாங்க. படிக்க வைத்தவர்கள் வந்து பையனை இழந்திருக்கிறார்கள், பொம்பளை பிள்ளை இழந்திருக்கிறார்கள். படிப்புக்கு முக்கியத்துவம் என்பது முக்கியம்தான். அந்த படிப்பை விட மானம், மரியாதை, கொள்கை, கோட்பாடு அதெல்லாம் அதோட முக்கியம். அதெல்லாம் இழந்துட்டு போய் தான் படிக்க வேண்டும் என்றால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். விளங்க மாட்டேங்குது. மாதிரி ஒரு சொல்லணும், குழந்தைகளுக்கு நாங்கள் போதிக்க போகிறோம், இப்படி எல்லாம் ஆண்கள்கிட்ட அப்படி பழக்கணும், கெட்ட டச்சு நல்ல டச்சுன்னு சொல்லி கொடுக்கணும். சொல்லி கொடுத்தா இன்னும் கொஞ்சம் முன்னாடி தெரிஞ்சுக்கிற போகிறோம், அவ்வளோதான். விட்டு சொல்லி கொடுப்பது தடுக்குமா இதை?
இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குற காரணத்தினால் நடந்து கொண்டிருக்கிற விபரீதங்களுக்கு தீர்வாக ஆகுமா? தீர்வை அதிகப்படுத்துமா? அந்த குழப்பங்களை ஜாஸ்தியாகும். அதனால் இஸ்லாம் சொல்றதுன்னா கல்வி நல்லா ஆணும் படிங்க பெண்ணும் படிங்க. எங்கேயாவது அந்த கல்வி கோ எஜுகேஷன் தான் இருக்குது என்று சொன்னால் வீட்டில் உட்காந்து படிங்க, கரசில் படிங்க, படித்து பரீட்சை எழுதுறதுக்கு போய் போதிய பாதுகாப்போட போய் எழுதிட்டு வாங்க, அதுவும் படிப்பு தானே. இன்னும் அக்கறையாக இன்னும் ஈடுபாடாக கவனச்சிதறல் இல்லாமல் வீட்டில் படிக்கலாம்ல. அந்த ஏற்பாடை நீங்கள் எல்லாம் போய் படிக்க போய் தானே அவங்க எல்லாத்தையும் கலந்து கலந்து விட்டு நாசமாக்கிட்டு இருக்காங்க சமுதாயத்தை. வரக்கூடிய சினிமாக்களும் நாடகங்களும் எல்லாமே இந்த மாதிரி கற்றுக் கொடுக்கும் பொழுது இப்படி கொண்டே நம்ம செய்கிறோமே, இது சரியாக வருமா? ஒவ்வொரு நீங்களும் ஆம்பளைகள் தானே, பெற்றோர்கள்லாம் நீங்கள் ஆணாவோ பெண்ணாவோ தானே இருக்கிறீங்க. உங்களுடைய இளமையில் நீங்கள் எப்படி இருந்தீங்க உங்களுக்கு தெரியாதா? இன்றைக்கி தகப்பனாக இருக்கக்கூடிய ஒரு ஆணும் இளைஞனாக இருந்தவன் தானே, ஒரு தாயாக இருக்கிறவள் இளம்பெண்ணாக இருந்தவள் தானே. அவளுக்கு அந்த ஆண்கள் பெண்கள்ங்கிற அந்த உணர்வு எப்போ வரும், என்ன மாதிரி அதில் பிரச்சனைலாம் ஏற்படும் உங்களுக்கு விளங்கவே விளங்காதா? நீங்கள் அந்த அவஸ்தை பட்டிருக்க மாட்டீர்களா? அப்போ அது மாதிரி தான் நம்முடைய பிள்ளைக்கும் இருக்கும். அந்த மாதிரி வாசலை திறந்து விட்டோம் என்று சொன்னால் அது நல்லா இருக்காத. கல்வியை கொடுக்கன்னு போய்கிட்டு கடைசியில் வந்துக்கிட்டு நம்ம பிள்ளை இழந்துற மாதிரிலாம் நடந்து போய் விடுகிறத, கூட்டி கொண்டு ஏமாற்றி தெருவில் விட்டு போயிடுறானே, கொடைக்கானலை விற்றுட்டு போயிடுறானே என்றெல்லாம் பம்பாய் சேப்புல பகுதியில் கொண்டு விற்றுட்டு போயிடுறாங்க கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. சமூகத்தின் பாதுகாப்பு இல்லாமல் போகுது. இதையெல்லாம் விளங்கி படிங்கன்னு நாங்கள் அறிவுரை சொல்கிறோம் மக்களுக்கு. படிங்க, படிக்கிறதா இருந்தால் முஸ்லீம்கள் மட்டும் சொல்லி எல்லாருக்கும் சொல்லுகிறோம். ஏன்னு படிக்க வைக்கிறதா இருந்தால் அது வந்து ஆணை உங்கள் பிள்ளைய படிக்க வச்சா, ஆம்பளை பிள்ளைய படிக்க வச்சா கூட நீ போய் பொம்பளையில கெடுத்துட்டு அனுப்பிவிடக்கூடாது. அவனுக்கு இந்த சட்டம் தான். இஸ்லாத்திய சட்டம் பொறுத்த வரைக்கும் ஆண்களும் இந்த கோ எஜுகேஷனில் தான் கல்வி கிடைக்கும் என்றால் பொம்பளையில தடுத்து ஆம்பளையை தடுக்கிறதுனால தான் கேள்வியே வருகிறது. இஸ்லாம் அப்படியே பொம்பளை ஆம்பளை பிரித்து தடுக்கவில்லை. எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணோடு இருந்தாலும் மூன்றாவதாக சைத்தான் இருப்பான் என்று ஆண்களுக்கு தான் நபிகள் நாயகமே சொன்னார்கள். எந்த ஒரு ஆணும் எந்த ஒரு பெண்ணோடும் தனித்திருக்க வேண்டாம் என்று ஆண்களுக்கு தான் முக்கியமான கட்டளையிட்டார்கள். அப்போ இந்த கோ எஜுகேஷனுங்கிற ஆண் பெண் கலந்து படிக்கக்கூடிய கல்வி முறையில் இருக்கும் என்று சொன்னால் அதில் வந்து நம்ம பெண்கள் படிக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு உங்கள் பையனை அனுப்பி விட்டீங்கன்னு சொன்னால் அப்போ உங்கள் பையன் மட்டும் பொம்பளையை போய் பார்க்கலாமா? அவன் வழிகட்டு போகலாமா? பெண்ணை பார்த்துக்கிட்டு போய் பையன் அனுப்புகிறேங்கிறாங்க. ஏன் அந்த ஆண்கள் மட்டும் படிக்கிற கல்லூரி இல்லவே இல்லையா? அதில் படிக்க வைங்க. அப்படி இல்லைன்னா வந்து கரஸ்பாண்ட் ஸ்கூலில் என்ன செய்யுங்க, அந்த தபால் மூலம் படிக்கக்கூடிய எவ்வளோ பட்ட படிப்புகள்லாம் இருக்கிறது, அதுகளை படிக்க வைங்க. படிச்சு இந்த கலெக்டர் வேலையை பார்க்க போகிறோம், தரவா போகிறாங்க, நமக்கு அறிவை வளர்த்துக்கிறது தானே. இதை விளங்கி கொண்டோம் என்று சொன்னால் முஸ்லீம் பெண்கள் ஏன் படிக்கிறதில்லைங்கிற கேள்வி கேட்க மாட்டீங்க. ஆனால் இதை விளங்காமல் நாங்கள் என்ன கவலைப்படுறோம்னு கேட்டால், இந்த ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு விபரீதங்கள் ஏற்படுறது கண்ட பிறகும் கூட, பல விபரீதங்கள்லாம் நடப்பது அன்றாடம் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்த பிறகும் கூட படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு சொல்லி அந்த பெம்பளை பிள்ளைகளை தனியாக அனுப்பி வைக்கிறார்களே, அதை ஏன் புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு கவலை.
படிக்கிறதுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அந்த பாதுகாப்பு இருந்தால் படிங்க, பாதுகாப்பு இல்லை என்று சொன்னால் வீட்டில் உட்காந்து படிங்க, நூல்களை வாங்கி கொடுங்க, அதை வச்சு அறிவை வளர்த்துக்கிட்டு போகட்டும். அப்படி தான் செய்ய வேண்டும் என்று நாங்கள் சொல்கிறோமே தவிர, இஸ்லாம் சொல்வதை தவிர படிப்புக்கு தடை கிடையாது. படிப்புக்கு ஆணு பெண் ஒட்டி உரசிக்கிட்டு இருக்க அவசியமும் கிடையாது. அது படிப்பு கெடுக்கத்தான் செய்யும். அதுதான் அடிப்படையான விஷயம். இதை விளங்கி கொண்டீர்களே ஆனால் இஸ்லாம் வந்து ஏன் பெண்கள் படிக்கல ஆண்கள் படிக்கலன்னு என்ன செய்ய முடியாது, கேள்வி கேட்க முடியாது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வேற ஒரு கேள்வியோடு சந்திப்போம்.